அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பாஜக தமிழக தலைவருமான அண்ணாமலைக்கும் இடையில் வார்த்தை போர் தொடங்கியது. இருவரும் பரஸ்பர குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். உழைக்காமல் பதவிக்கு வந்தவர் அண்ணாமலை என எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி எனும் தற்கூரி என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். அண்ணா அறிவாலயத்திற்குள் பீர் பாட்டில் வீசப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இரு சக்கர வாகனத்தில் வந்து 2 பீர் பாட்டில்களை வீசிய கோவர்தன் என்பவரை போலீசார் பிடித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவர்தன் கண்ணகி நகரை சேர்ந்தவர் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, திமுகவுடன் எப்போதும் பாஜக கூட்டணி வைக்காது. திராவிட அரசியலை அடியோடு ஒழிக்க 2026 தேர்தல் தான் சரியான தருணம் என்றார். வரும் 1ஆம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள 25 சுங்க சாவடிகளில் கட்டணம் அதிகரிக்க உள்ளது. ஆண்டுதோறும் கட்டணம் அதிகரிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது 5% முதல் 7% வரை இந்த உயர்வு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டணம் உயர்த்தப்படுவதாக அறிவிப்பு வெளியான நிலையில் கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்படுவதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள மோடி அரசின் யூ டர்னை குறிப்பிடுவதாக மல்லிகார்ஜுனா கார்கே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வரப்படும் என காங்கிரஸ் சொன்ன வாக்குறுதி என்ன ஆச்சு என்று பாஜக தலைவர் ரவிசங்கர் பிரசாத் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் 90 சட்டமன்ற இடங்களுக்கு 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இங்கு 60 முதல் 70 இடங்களில் பாஜக போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்தோனேஷியாவில் திடீர் வெள்ளத்தில் 13 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பாகிஸ்தானில் அடுத்தடுத்து ஏற்பட்ட விபத்தில் சிக்கி 37 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். புகழ்பெற்ற அமெரிக்க ஓபன் டென்னிஸ் இன்று தொடங்குகிறது. இதில் ஜோகோவிச், அல்காரஸ் உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் விளையாடுகின்றனர். 24 முறை கிராண்ட்ஸ்லாம் வென்ற ஜோகோவிச் இதில் சாம்பியன் பட்டம் வென்றால் அதிக முறை கிராண்ட்ஸ்லாம் வென்றவர் என வரலாற்று சாதனை பெறுவார்.